அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 37வது பாடல். சமகீத பிரியன் மணிகண்ட சிகண்ட சசிகண்ட சமகண்ட என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய 37வது திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். சமகீத பிரியன் கடவுள் உண்மையை விளக்க எழுந்தன தத்துவ கற்பனா புணர்வுகள் பலவும் சிவ தத்துவமே அக மெய்ப்பொருளுக்கு அடுத்து உள்ளதாலும் அது தமிழோடு சேர்ந்த விளைவு கொண்டு இருக்கின்றதாலும் இங்கே குறிக்க வந்த தெய்வ தெய்வீக விளக்க பெயர்கள் யாவையும் கற்பனாதிதி மெய்ப்பொருளை சுட்டுவனாக கண்டு கொள்ளலாகும். இப்போது சம கீத பிரியன் என கடவுள் பொருளை குறித்து தன் காரணத்தை பார்ப்போம். பரநாத நிலைக்கு மேல் விளங்கும் ஜோதி சொரூப பதியை அடைய இனிய பன்னிசை தோத்திரம் சிறந்த ஒன்றாய் உள்ளதா. இக்கருத்தை விளக்க ஆணவ ஆங்காரபேத ஆன்மாவை சதகண்ட ராவணனாகவும் உயிர் துன்பத்தை அழுத்தி மீட்சி பெற இன்னிசையான சம கீதம் ஒன்றுக்கு பார்த்ததாக தசகண்டம் அன்று எழுப்ப பெற்ற போது உள்ஒளி காட்சியால் உயிர் இன்பம் கிடைக்கின்றதாம். கடவுளை இசை விருப்பம் எனவும் ஏழு இசையான் யாழ்வல்லான் எனவும் சம வேத இசை நிரம்பியதாய் அதுவும் கடவுள் ஜோதியை கண்டுகொள்ள இருப்பதாகவும் கடவுளே அந்த நாதத்தை சதா வெளியிட்டு கொண்டு இருப்பதையும் கொண்டுதான் அக்கடவுளுக்கு சமகண்டன் என்ற ஒரு பெயரும் கற்பிக்கப்பட்டு உள்ளதா. கதையில் மட்டுமே நாட்டம் செலுத்தினால் போதாது, இசை கடவுள் ஜோதியோடு இசைப்பதாய் இருக்க செய்ய வேண்டும். நாத பிரம்ம அனுபவத்தில் மூழ்கி மறைந்து போகாமல் அருட்ஜோதியை இசைந்து ஆனந்த வாழ்விலே என்றும் இசைந்திருக்கச் செய்யவே சம கீத பிரியனாக உள்ளார் நம் உண்மைப்பதி. மணிகண்ட சிகண்ட சசிகண்ட சமகண்ட கடவுள் உண்மை உயிர்கள் பால் பரப்பும் தொண்டு செய்கின்றவர்கள் உண்மை தொண்டர்கள் ஆவார். எவரையும் யாவரையும் தம்பால் அடக்கிடும் ஆண்டவர் தொண்டர்பால் அடங்கி வெளிப்படுவது பெரும் வியப்பாம். அதனால்தான் கடவுளை மணி ஒளி போல் சம கீதத்தை வெளிப்பட்டு கொண்டிருத்தலில் மணிகண்டன் என்றும், இறப்பு என்னும் ஆலகால விஷத்தை அண்டத்திலும் பிண்டத்திலும் சேர்ந்து ஆர் உயிருக்கு அழிவு உண்டாக்கா வண்ணம் தன் கண்டத்தில் நிறுத்தி கொண்டு நீலமணி கண்டனாக விளங்குகிறான் என்றும் போற்றுவர். தன் ஓர் வடிவிலே ஆண் பெண் தத்துவம் இருதலையை பெண் கூறு உடையவன் மதுரபாகன் என்ற கருத்துக்கு ஏற்ப சிகண்டன் என பாடுவார். சிஏ ஸ்ரீ திரு பெண் ஆம் என்று கண்டன் என்பது உடையனவா. மேல் சசிகண்டன் என்பது சந்திர துண்டம் பிறை. இது கடவுள் ஆன்மா ஜோதியாய் விளங்கும் பிற சந்திர வடிவ பீடத்தை தன்னிடமாய் கொண்டு இயங்கும் நம்பதியை குறிப்பதாம். சிவ வடிவின் புனப்பெல்லாம் அகஜோதியின் அனுபவ வெளிப்பாடே என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சமகீத பிரியன் மணிகண்டன் சிகண்ட சசிகண்ட சமகண்ட என்று வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சி 37வது பாடலில் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கு. ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இசையின் மூலம் இறைவனை அடையலாம். இசையின் மூலம் இறைவனை அடைந்ததற்கு இலங்கையிலே வாழ்ந்த ராவணனை சொல்லுகிறார். அவன் ஒரு இறைவனை தன்னுடைய தவத்தை இசையின் மூலமாக வெளிப்பட்டு அந்த ஏக இறைவனாக இருக்கக்கூடிய சிவத்தை அடைந்தவன் ராவணன் என்ற செய்தியை சொல்லுகிறார். ஆகவே தமிழுக்கும் இசைக்கும் தொடர்புண்டு.
கல் தோன்றா காலத்தே முன் தோன்ற மூத்த குடி தமிழ்குடி என்று சொல்லுகிறார்கள். அப்படி பரிணாம வளர்ச்சியிலே இந்த பிரபஞ்சத்திலே உருவான உயிர் முதல் முதலாக தமிழை பேசியிருக்க வேண்டும். அப்படி தமிழ் பேசிய அந்த மனித ஜீவன் உருவாக்கிய கலைகளில் அறிவாட்சி திறன் உயர்ந்து கொண்டே செல்லுகிற போது அவனுடைய மகிழ்விக்க, அதனால தான் அவர் சமகீத பிரியனாக பாடலை இசைக்கக்கூடிய இசைக்கருவிகளை கொண்டு இசைக்கக்கூடிய இசை பிரியனாகவும் பாடலை பாடக்கூடிய கீத பிரியனாகவும் இருந்திருக்க முடியும். அவனை மணிகண்டன், மணிகண்டன்னா நீங்கள் கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு இசைக்கிற அந்த இசையோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஏன் மணிகண்டனுக்கு மாலை போட்டு பாடல் பாடி இசைக்கிறார் என்றால் அந்த மாதம் கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான மாதம், ஆன்மீகத்துக்கு உகந்த மாதம். அதனால் அந்த மணிகண்டனை ரசிக்கக்கூடிய அவரை அடையக்கூடிய நிலையில சிகண்டமாக சசிகண்டமாக சமகண்டமாக மாறி ஏக இறைவன் மக்களுக்கு சொல்றார். இது எல்லாத்திற்கும் எது உண்மையான மெய்ப்பொருள்? அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே உண்மை பொருள், மெய்ப்பொருள். மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலையை கொடுப்பார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றார்? அதாவது இசை கடவுள் ஜோதியோடு இசைப்பதா இருக்க செய்ய வேண்டும். நாத பிரம்ம அனுபவத்தில் மூழ்கி மறைந்து போகாமல் அருட்ஜோதியோடு இசைந்து ஆனந்த வாழ்விலே என்றும் இசைந்திருக்க செய்யவே சமகீத பிரியனாக உள்ளார் நம் உண்மைப்பதின்னு ஏக இறைவனை சொல்றார். அதைத்தான் வள்ளல் பெருமான் அழகா சொல்லி அதனுடைய விளக்கத்தை எல்லாம் உண்மையான தொண்டனாக இறைவனை சதா நேசிக்கக்கூடியவனாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாசத்தை கவனிக்கணும். கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்? ஒரு கதி உருவாகும். அந்த கதியை எடுக்க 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 பிரபஞ்ச ரகசியங்களுக்கெல்லாம் அப்பால் சென்று அந்த ஓம் என்ற பிரணவ ஓசையை நாம் கேட்கக்கூடிய நிலையில் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கு கிடைக்காத பாக்கியம் மனிதனுக்கு கிடைக்குது. ஏன்னா அவன் ஆறறிவு படித்திருக்கிறான். அந்த ஆறறிவு பெற்றவன் தான் உண்மையான இறைவனை உணர முடியும். அதை தான் மரணமில்லா பெருவாழ்வை எல்லோரும் வாழணும் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். அவர் நம்ம திருவருட்பால கூட சொல்லுவார், நானே தவம் புரிந்தே நம்பெருமான் நல்லருளார்.
நானே அருட்சித்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகிறேன் இங்குன்னு வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே நம் பெருமானுடைய அருளால் தவம் செய்யும் போது அதுதான் உண்மையான சித்தி கிடைக்கும், நாணத்தை பெருக்கும். அப்போ நாண தெளிவு அடைந்தால் நமக்கு துன்பம் வருமா? துன்பமே வராது. அப்போ ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோலாக இருக்கக்கூடிய பசிப்பாடு நீக்கி அதோடு தவம் செய்பவர்களுக்கு முக்தி பாலிக்கும். அப்போ அந்த முக்தி பாலிச்சிச்சுன்னா அவன் யாரு? இறைவனுடைய பிள்ளையாக இருக்கிறான். இப்போ நம்ம இறைவனுடைய பிள்ளை தான். ஆனால் புலன் மயக்கத்தில் உழன்று கொண்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது நம்மளுடைய உண்மை நிலை அல்ல. மெய் அருளாக இருக்க மெய்ப்பொருளோ ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.